உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்யும் சகல வேட்பாளர்களும் தங்களது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான அறிக்கையையும் சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
යෝජනා භාර දීමේදී විශේෂයෙන්ම මෙවර කාන්තා නියෝජනය 25ක් සාක්ෂාත් කර ගැනීමේ නීතිය ක්‍රියාත්මක වෙනවා. ඒ අනුව සෑම දේශපාලන පක්ෂයක් හෝ ස්වාධීන කණ්ඩායමක් තමන්ගේ නාම යෝජනා පත්‍රයේ කොට්ටාශ වල අපේක්ෂකයන්ගෙන් 10%ක් කාන්තාවනුත්, ඒ වගේම අමතර ලැයිස්තුවෙන් 50ක් කාන්තාවන්ත් නියෝජනය වෙනවා. ඒ වගේම තමයි මේ සෑම නාම යෝජනා පත්‍රයකම මුළු අපේක්ෂකයන් සංඛ්‍යාවෙන් 25ක් 18ත් 35ත් අතර තරුණයන් විය යුතුයි.
வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் போது அதில் 25% பெண் வேட்பாளர்களாக இருக்க வேண்டும் என்ற சட்டம் அமல்படுத்தப்படும். அதற்கமைய ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களும் தங்களது வேட்பாளர்கள் பட்டியலில் வட்டாரத்தில் 10% பெண்களாகவும் மேலதிக பட்டியலில் 50% பெண்களையும் உள்ளடக்கியிருத்தல் வேண்டும். அதே நேரம் வேட்புமனுவில் 25% இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட வேண்டும் என்பதுடன் அவர்கள் 18 வயது முதல் 35 வயதுக்கு இடைப்பட்டவர்களாகவும் இருக்க வேண்டும். எனவே வேட்புமனு தயாரிப்பின் போது அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும். அதே நேரம் புதிய லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு சட்டத்துக்கு அமைய சகல வேட்பாளர்களும் தங்களது வேட்புமனுக்களுடன் சொத்துக்கள் பொறுப்புகள் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்கு 1,72,96,330 பேர் தகுதி பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களின் 4872 வட்டாரங்களுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான இந்த தேர்தல் நடாத்தப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.